மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பால் தான் குடிக்கலான் இருக்கேன். ஏன் அப்படின்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்க மாதிரி இருக்குது, அதுதான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மஞ்சத்தூள் சுக்கு பால் மிக்ஸ் பண்ணி இதுதான் காலைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும். இதுதான். ஒரு பத்து பாதாம் வச்சுருக்கேன். பத்து பாதாம், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மஞ்சள் பாலும் இந்த பாதாம் தான் இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை தான் நான் சாப்பிட போகிறேன்.
நான் அபி வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் முன்னாடியே வந்துட்டேன் இன்றைக்கி. ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் என்னோடய ஒர்க் அவுட் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். ஒரு அப்டவுன் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ அதை முடித்தா நானும் அபியும் கிளம்பிடுவோம். ஸோ அபி ஒன்றும் கம்ப்ளீட் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சேர்ந்து வந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, இந்த வார்ம் அப் மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஒன்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம்னா இந்த வார்ம் அப் மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். வார்ம் அப் பண்ணிவிட்டு தான் வந்து மற்ற எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். ரெகுலராக நாங்களும் போடணும்னு நினைக்கிறோம். வீடியோ வார்ம் அப் வீடியோலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போடணும், எல்லா வீடியோலும் நம்ம அது போடணும் அப்படின்ட்டு. பட் நம்ம ரெஷோ யூஸ்வலாக எப்போவுமே இப்போ அது ஃபுல்லாக போட்டால் அது அதுவும் வீடியோ ஃபுல்லாக ஆக்குப்பை ஆகும். அதுவும் இல்லாமல் வந்து இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்ம இதுதான் நம்ம ரெகுலராக எல்லா வார்ம் அப் பண்ணி இதே வார்ம் அப் தான் நம்ம எல்லா வீடியோலையும் போடுறோம். ஸோ ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் அது போடுறதில்ல. பட் நாங்கள் டெய்லி நாங்கள் வார்ம் அப் பண்ணிட்டு தான் வந்து ஒர்க் அவுட்டே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட டயட்டில் எப்போவுமே வந்து எயிட் அந்த வெயிட் லாஸ் ஜெர்னியில் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம டயட்டில் ஃபோக்கஸ் பண்ணோம், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து எக்ஸசைஸ். பட் இந்த லாஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். டயட் எயிட்டி பர்சன்ட் தான், பட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து எக்ஸசைஸில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சமே நல்லாவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் எக்ஸசைஸ்லாம். இப்போ ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் என்ன அப்கமிங் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அபி வந்து பயங்கரமாக வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ண போகிறாங்க. அதுவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்கமிங் வீடியோஸில். ஸோ ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணணும்ல, மசில்ஸ் எப்பவுமே நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் நாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம டயட் டயட்டில் இருக்கோம், வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வீக்காகவும் நாமளும் வந்து வீக்காக ஃபீல் பண்ணோம்னா அது வந்து பிரோஜனமே கிடையாதுல்ல வெயிட் லாஸ் பண்ணி. ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் வந்து அது கம்ப்ளீட்டே ஆகும். ஓ, வெயிட் லாஸ் பண்ணியிருக்கோம், நாமளும் வந்து எனர்ஜெட்டிக்காக ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ணுறோன்றது. ஸோ அவ்வளோதான். அந்த வெயிட் லாஸ் இந்த இது முடிச்சுட்டு அவங்க ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
இது கொஞ்சம்
அபி த்ரெட்மில்ல ஓட ஆரம்பிச்சாச்சு.
வார்ம் அப் முடிச்சிட்டேன், வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாக்கிங் முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
ஏய், அந்த கையெடு. போதும் ஷேர்ஸுக்கு.
தெரியுது. ஹலோ ஃபேமிலி, இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் என்ன என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. இதை பார்த்தா உங்களுக்கே வாய் வரும் பாருங்கள். பைனாப்பிள் வித் இந்த கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு. ஆக்சுவலி இந்த மசாலா வந்து நாங்கள் வாங்கின கடையிலே கொடுத்தாங்க, இந்த பைனாப்பிள் கடையிலே. அங்கே வந்து சொல்லும்போது இது வந்து கேரளா மசாலா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நாங்களும் சரி ஓகே புதுசாக இருக்கு, நாங்கள் அங்கேயே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்லைஸ் அங்கேயே சாப்பிட்டோம் வாங்குறதுக்கு முன்னாடியே, இந்த பீஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் முழுசாக பைனாப்பிள் வாங்கி அப்படியே ஸ்லைஸ் போட்டு சாப்பிட போகிறோம் இப்போ. ஸோ சூப்பராக இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், நல்லா இந்த சளி கிளிலாம் பிடிக்காமல் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி புதுசு புதுசாக ஹெல்த்தியான ஃப்ரூட்டை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க. ம் ஜூஸியாக இருக்குது, செம்ம. ஃபாலோ பண்ணுங்கள் ஃபேமிலி. ஸோ நம்ம ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். ஸோ அபிராமி வந்து பசங்களுக்கு வந்து சாம்பார் பண்ணியிருந்தாங்க. இந்த சாம்பார்லேருந்து சவுச்சவ் எடுத்துட்டாச்சு. அப்புறமா எல்லோ பம்கின், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் எல்லோ பம்கின் வந்து ஓட பெனிஃபிட் என்ன அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் நான் திருப்பியும் சொல்கிறேன். இந்த எல்லோ பம்கினோட என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம எவ்வளோ வேணால் சாப்பிட்லாங்க, வெயிட்டே போடாது, கார்போஹைட்ரேட்ஸ் ஃப்ரீ. ஸோ அதனால் வந்து நம்ம நம்ம டயட்டில் முக்கியமாக நிறைய முக்கால்வாசி டைம் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்போம் அந்த எல்லோ பம்கின். ஸோ சூப்பரான டயட், நல்லா ஃபைபர் கண்டென்ட்டோடு இருக்கும். அது மாதிரி எடுத்து சவு சவு பார்த்தீங்கன்னா நல்லா நீர்க்காய், இது உடம்பு ரொம்பவே நல்லது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீர் சத்து காய்கறி ரொம்பவே அவசியம். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக நம்ம அந்த காய்கறி அந்த மாதிரி காய்கறிகள் நம்ம கண்டிப்பாக டயட்டில் சேர்த்துக்கணும். ஸோ சூப்பரான டயட் இன்றைக்கி நம்ம மதியானத்தோட முடிக்க போகிறோம். ஸோ நைட்டுக்கு என்ன டயட்டுன்னு பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் லாஸை நீங்களும் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்குள்ளே யாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. கப்புள் கப்புள் வெயிட் லாஸ் தான் பேர், ஆனால் சாப்பிட்றது தான் எனக்கு முன்னாடி. சேர்ந்து சாப்பிடலாம் தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
பசிக்குதுங்க. எக்ஸசைஸ் நல்லா பண்ணோம்ல, ஸோ அதனால் பழம் முன்னாடியே சாப்பிட்டுட்டேன். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பழம் சாப்பிட்டுட்டேன் நான். பசிக்கிற மாதிரி.
ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நட்ஸ் எடுத்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு, கொஞ்சம் முந்திரி பாதாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு, அப்படியே கொஞ்சம் க்ரீன் டீ எடுத்துகிட்டு, அப்படியே நம்மளோட ஹெல்த்தி நியூட்ரிஷன் டயட்டை ஸ்நாக்ஸ் என்ன நம்ம சமோசா அதை மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நியூட்ரிஷன் டயட் எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.
Night நம்மளோட டின்னர் வந்து தந்தூரி தான். ஸோ ரெண்டு பீசஸ்.
ஹோம்மேடு தந்தூரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக, ஜூஸியாக, எம்மியாக.